அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து திருமண பந்தத்தில் வந்து சில முக்கிய விதிகள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அந்த திருமண பந்தத்தில் வந்து சில முக்கியமான விதிகளை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போராட்டமான ஒரு அமைப்பு வந்து வராது. அப்போ அப்படி என்னென்ன வந்து என்ன அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து கேள்வி வந்து மனிதனுக்கு இயற்கையாக வந்துடும் இல்லையா? அப்போ அந்த திருமண பந்தத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மனிதன் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் வந்து திருமண பந்தத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து போராடாமல் இருப்பதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, திருமணத்தில் வந்து அஷ்டமி திதியையும் அஷ்டமி திதி, ஆண் அஷ்டமி பெண் அஷ்டமி அப்படிங்கிற ரெண்டு திதிகளையும் கண்டிப்பாக இணைக்கக்கூடாது. இது வந்து ஒரு முக்கியமான விதி. அப்போ வந்து என்ன சொன்னால், அஷ்டமி அஷ்டமி இணைக்கக்கூடாது, உறுதியாக இணைக்கக்கூடாது. லக்கணத்திற்கு இப்போ ஒருத்தர் மேச லக்கணம் ஆணுன்னு வைங்க, பெண்ணு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி லக்கணம் இணைக்கக்கூடாது. சொல்லுவாங்க ஜோதிட விதிகளில் வந்து அதை செய்யலாம், விதிவிலக்கு உண்டு அப்படிம்பாங்க. அதாவது வந்து எப்படி இருந்தாலும் அஷ்ட சஷ்டாங்கம் தான். 6 8 என்பது என்ன போராட்டம் தான். அப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுவது. 6 8 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இணைப்பை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுவது மிக மிக சிறந்தது. அப்போ வந்து அதை அவாய்ட் பண்ணணும். அப்படி அவாய்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து என்ன சொல்கிறேன்னா பாதகம் வராது. அதற்கு அடுத்து வந்து திருமணத்தில் வந்து இந்த ஒரே நட்சத்திரங்கள் இணைக்கலாம் என்று ஒரு ஜோதிட விதி சொல்லியிருப்பாங்க. திருவாதிரை திருவாதிரை இணைக்கலாம், புனர்பூசம் புனர்பூசம் இணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த விதியை வந்து நீங்கள் வந்து அப்படி வந்து நம்ம வந்து ஒரு அற்புதமான அமைப்பில் பிறந்திருக்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரச்சி பொருத்தம் இல்லாமல் இணைக்கக்கூடாது. ஒரே ரச்சுவாக இருக்கின்ற நட்சத்திரங்களை வந்து கண்டிப்பாக இணைக்கக்கூடாது. இதெல்லாம் திருமணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இன்னொன்று என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு பொருத்தம் பார்க்காமலே இணைக்கலாம் அப்படிமா. ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு பொருத்தம் பார்க்காமலே இணைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு கால சந்தர்ப்பத்தால் சொல்லப்பட்டுள்ள விதிகள். அந்த விதிகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் அது ஒரு போராட்டமாக மாறிவிடும். அதில் அந்த மாதிரி விதிகளுக்கு அவ்வளவு ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து அதில் ஜோதிடர்கள் தயவு செய்து இணைத்து விடாதீர்கள். ரெண்டாவது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து திருமண பந்தத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, பெண்ணுக்கு வந்து விவாக சக்கரம் போட்டு, பெண்ணுக்கு வந்து விவாக சக்கரம் போட்டு அந்த விவாக சக்கரத்தில் வந்து என்ன சொல்ல மொத்தம் 12 நட்சத்திரங்கள் தான் அந்த பெண்ணுக்கு வந்து திருமணத்திற்கு உகந்தது. 17 நட்சத்திரங்கள் திருமணத்திற்கு உகந்தது அல்ல. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரத்தை முதலாக வைக்கணும். அதே கட்டத்தில் வந்து சூரியன் வந்து ஒரு கட்டத்தில் 3 நட்சத்திரம் இருக்கும். அப்போ சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கட்டத்தில் ரெண்டாவது நட்சத்திரத்தில் நின்னாலும் அந்த முதல் நட்சத்திரத்தை 1ன்னு எடுத்து வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போ 9 3 27, அந்த 9 3 27 அப்படின்னு சொல்லி 9 3 27 கட்டத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டங்களில் உள்ள நட்சத்திரங்கள் தான் நமக்கு திருமணத்திற்கு வந்து ஏற்றது. அதை வந்து நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துங்கள். மண்டபம் கிடைக்கல, சூழ்நிலைகள் சரியில்லை, நாம் ஏதோ வந்து என்ன சொன்னோம் ஒரு முகூர்த்தத்தில் வச்சு கொடுத்ததை வந்து தயவு செய்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏன்னா வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில குறிப்பிட்ட விதிகளை நம்ம கடைப்பிடித்து தான் ஆகணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே திதியாக வந்தால் இணைக்கக்கூடாது. தசமி தசமி இணைக்கக்கூடாது, நவமி நவமி இணைக்கக்கூடாது, பிரதமை பிரதமி இணைக்கக்கூடாது. அப்படி இணைத்தோம் என்று சொன்னால் பாதிப்பு வந்துடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா முக்கியமாக கடைப்பிடிக்கக்கூடிய இது விவாக பொருத்தங்கள் வந்து பார்த்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க. ரெண்டாவது, திருமணத்தை திங்கக்கிழமை வைக்கலாம், புதன்கிழமை வைக்கலாம், வெள்ளிக்கிழமை வைக்கலாம், திங்கக்கிழமை வைக்கலாம். அது வந்து என்ன சொல்கிறேன்னா இருகண்ணுள்ள நாள். அதற்கடுத்து என்ன புதன்கிழமை வைக்கலாம், இருகண்ணுள்ள நாள். வெள்ளிக்கிழமை வைக்கலாம், அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரு கண்ணுள்ள நாள். ஆனால் செவ்வாய்க்கிழமை ஏற்கனவே யாரும் திருமணம் வைக்க மாட்டாங்க, சனிக்கிழமை வைக்க மாட்டாங்க. சாஸ்திரப்படி ஞாயிற்றுக்கிழமை திருமணம் வைக்கக்கூடாது. வச்சால் என்ன அப்படின்னா வந்து கூட்டம் வந்து என்ன சார், கல்யாணத்தன்னைக்கு கூட்டம் நிறையா இருக்கும், கல்யாணத்தன்னைக்கு கூட்டம் நிறையா இருக்கும். ஏன்னா எல்லோரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா சரி மதியம் போய் காலையில் போய் ஒரு டிஃபனை சாப்பிட்டு கொஞ்சம் சொந்தக்காரன் வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஃபேமிலியோடய வந்துடுவாங்க. நம்ம கூட்டம் நிறையா இருக்கும், கூட கொஞ்சம் நம்ம சோறு பொங்க வேண்டியது வரும், மொய் நிறைய வரும். ஆனால் வாழ்க்கை நல்லா இருக்காது.
இது யாராவது எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் கல்யாணம் நடந்தது, நான் வந்து சூப்பராக இருக்கேன்னு சொல்லிடாதீங்க. அதற்கு ஏதாவது ஒரு அவஸ்தையை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை திருமணம் கூடாது. திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாட்கள் தான் திருமணத்திற்கு வந்து ஏற்றது. மற்ற நாட்களில் திருமணம் வந்து வைக்காதீர்கள். ஜோதிட சாஸ்திரம் வந்து பொய் சொல்லாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வீடு வந்து சிறப்பாக இருக்கணும், உங்கள் வீட்டில் வந்து தெய்வ பலம் அதிகமாக ஆகணும் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று என்ன சொல்கிறான்னா வந்து கணபதி ஹோமம் வந்து செய்யுங்க. உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று, உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று வீட்டில் வந்து என்ன சொன்னால் கணபதி ஹோமம் வந்து பண்ணணும். அது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கும். சதுர்த்தி திதி வரும் நாள், சதுர்த்தி திதி வருகின்ற அன்று விநாயகருக்கு அல்லது விநாயகருடைய ஃபோட்டோ அல்லது சிலைக்கு தீபம் ஏற்றுங்கள். ஒரு பெரிய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக சதுர்த்தி திதிக்கு வந்து அவ்வளோ பவர் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது என்ன சொன்னேன்னா, ஒரு வீட்டில் வந்து ஆயுள் தோஷம் இருக்கிறது என்று யாராவது ஜோதிடர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், மகம் நட்சத்திரம் வருகின்ற நாள், சப்தமி திதி வருகின்ற நாள், விஸ்கம்ப நாம யோகம் வருகின்ற நாட்களில் வாயில்லா ஜீவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவு கொடுங்கள். அப்போ இதில் என்ன சொல்கிறான்னா வந்து ஆயுள் தோஷம் நீங்கள் மக நட்சத்திரம், சப்தமி திதி, விஸ்கம்ப நாம யோகம் நாட்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எருமை மாட்டுக்கு, பசுமாட்டுக்கல்ல, எருமை மாட்டுக்கு அகத்திக்கீரையும் பழமும் கொடுங்கள். கண்டிப்பாக என்ன நடக்கும் என்று சொன்னால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் கூட கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் மாறும். ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கொஞ்சம் சீக்கிரம் வாய் பேசலை, கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் திக்கி திக்கி பேசுது, கொஞ்சம் மெச்சூரிட்டி மைண்டு வந்து இல்லை அப்படின்னா இது வந்து பிதிர்தோஷம், முன்னோர்கள் செய்த பாவத்தால் அந்த மாதிரி குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு மக நட்சத்திரத்தன்று எருமை மாட்டுக்கு என்ன சொல்லலாம்னா அகத்திக்கீரை ப்ளஸ் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாட்டு வாழைப்பழம் கொடுங்க. சப்தமி திதி அன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா எருமை மாட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா அகத்திக்கீரையும் பசுமாட்டுக்கு பழமும் கொடுக்கணும். விஸ்கம்ப நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதே எருமை மாட்டுக்கு தான் அகத்திக்கீரையும் வாழைப்பழம் நல்லா 6 வாழைப்பழம் நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 6 வாழைப்பழம் கொடுக்கறது வந்து ஒரு பெரிய விஷயம். அகத்திக்கீரை இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஆயில் தோஷம் நீங்கும். இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த சனி தோஷமுடைய நட்சத்திரக்காரர், சனி தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் அவிட்டம், புனர்பூசம், சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக வந்து இவர்களெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் தொழில் நன்றாக ஓடும், ஆயில் பங்கங்கள் ஆயில் தோஷங்கள் வந்து நீங்கும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். துவிதியை திதி அன்று 63 நாயன்மார்களை தரிசிப்பது பூர்வ ஜென்ம பாவம் கரைக்கும் எளிய சூத்திரம். துவிதியை திதி என்று, அது வளர்பிறையாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறையாக இருந்தாலும் துவிதியை திதி என்று 63 நாயன்மார்களை தரிசிப்பது பூர்வ ஜென்ம பாவங்களை கரைக்கும் ஒரு எளிய சூத்திரம். அப்போ துவிதியை திதி அன்னைக்கு 63 நாயன்மார்களை பார்த்து அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து எப்படியுமே அந்த 63 நாயன்மார்கள் பக்கத்தில் சிவன் இருக்கும். அதில் 2 தீபங்களை நல்லெண்ணெய் தீபையோ நெய் தீபமோ ஏற்றிவிட்டு அமைதியாக 63 நாயன்மார்களுடைய பேரையும் வாசிச்சிடணும். அவ்வளோதான், ஒன்றும் வேண்டாம். வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து சாமி கும்பிட்டு வந்துடுங்க. துவாதசி திதி வருகின்ற அன்று அன்னதானம் செய்யுங்க, பெரிய மாற்றம் வரும். அன்னதானம்னா 50 பேருக்கு போடணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் அன்னதானம்னா வந்து ஒரு பந்தி வச்சு என்ன சொல்லணும்னா 50 பேரை கூப்பிட்டு போடணுங்கிற சட்டத்தில் சொல்லவே இல்லை. அன்னதானம் என்பது ஒருவருக்கு சாதம் வாங்கி கொடுத்து தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுத்தாலும் அதுவே அன்னதானம். அப்போ துவாதசி திதி 12வது திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் செய்ய வேண்டியது என்ன சொன்னான்னா வந்து அன்னதானம் செய்ய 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 பெரிய மாற்றம் கண்டிப்பாக வரும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து உங்களுடைய குலதெய்வத்துடைய சாபம் வந்து உங்களுக்கு நீங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதாவது வந்து என்னடா வந்து குலதெய்வத்தோடைய கடாட்சம் இல்லை, ஏதோ ஒரு நமக்கு வந்து நல்ல காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, குழந்தைகள் வந்து சொன்னபடி கேட்க மாட்டேங்குது அப்படின்னா குலதெய்வ சாபம் இருக்கிறது என்பது உங்களுக்கு மனதில் வந்து பட்டுவிடும். அவ படும்போது என்ன சொன்ன, சுத்தமான பசு நெய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு செப்பு பாத்திரத்தில் வாங்கணும். செப்பு பாத்திரம் வந்து ஒன்று ரெடி பண்ணிக்க. 1 லிட்ரு நெய் எவ்வளோன்னு பார்த்துடுங்க. மிஞ்சி போனால் 500 ரூபாய்க்கு மேலே போகாது. செப்பு பாத்திரம் ஒரு 200 ரூபா இருக்குமா, 300 ரூபா நெய் 500 ரூபா. அப்போ சுத்தமான பசு நெய் செப்பு பாத்திரத்தில் வந்து சிவன் கோவிலுக்கு தானம் செய்ய, சிவன் கோயிலில் போய் வந்து பூசாரியை பார்த்து, ஐயா இதில் 1 லிட்டரு நெய் இருக்குது, செப்பு பாத்திரம் இருக்கிறது, இதை சிவனுக்கு தெய்வமாக போட்டு விடுங்கள், நான் உங்களுக்கு தானமாக கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நீட் பண்ணி உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. அந்த சுத்தமான பசு நெய் கொடுக்குற செப்பு பாத்திரத்தில் உபயம் So and so so and so போட்டுறணும். போட்டு கொடுத்தாச்சுன்னா கண்டிப்பாக வந்து குலதெய்வத்தோடைய சாபம் இருந்தால் தீர்ந்துவிடும். சிவன் ப்ளஸ் விஷ்ணு இந்த ரெண்டு பேரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிரித்தியங்கரா தேவி, சூலினி துர்க்கை. சிவன், விஷ்ணு, பிரித்தியங்கரா தேவி, சூலினி துர்க்கை, இந்த 4 தெய்வம் ஒன்றாய் இணைந்த வடிவம்தான் சரபேஸ்வரர். சிவன், விஷ்ணு, பிரித்தியங்கரா தேவி, சூலினி துர்க்கை, இந்த 4 உருவங்கள் ஒன்றாக இணைந்த உருவம்தான் சரபேஸ்வரர். அதனால் சரபேஸ்வரர் வழிபாடு வந்து என்ன சொன்னால் யார் வேணாலும் பண்ணலாம். அப்போ எத்தனை தெய்வங்கள்? ரெண்டு ரெண்டு நாலு தெய்வங்கள் வந்து நமக்கு வந்து அருட்கடாட்சம் கொடுக்கும். அதனால் சிவன், விஷ்ணு, பிரித்தியங்கரா தேவி, சூலினி துர்க்கை, இந்த 4 பேரும் இணைந்த ஒரு உருவம்தான் சரபேஸ்வரர். அதனால் நீங்கள் சரபேஸ்வரருடைய காயத்ரி மந்திரம், சரபேஸ்வருடைய காயத்ரி மந்திரம் ஒன்று இருக்குது. ஓம் சாளுவேசாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி சன்னே தன்னோ சரப பிரசோதயா. ஓம் சாளுவேசாய வித்மகி பட்சி ராஜாய தீமகி சன்னோ சரபேஸ்வர பிரசோதயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தை சொன்னாலே இந்த 4 தெய்வங்களுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பயுமே துர்க்கை கோயில், துர்க்கைக்கு வந்து பிடிக்காத இசை அப்படிங்கிறது புல்லாங்குழல். அதை கொண்டு போய் ஊதிடாதீங்க. அப்போ துர்க்கைக்கு ஆகாத இசை புல்லாங்குழல். துவாதசி திதி என்று நெல்லிக்கனியை வந்து உணவில் சேர்த்து கொண்டால் ஏகாதேசி விரத பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, இது ஜோதிட ரகசியங்கள். இதை ஜோதிடர்களும் ஜோதிடத்தை வந்து ரொம்ப விரும்பி விரும்பி படிக்கின்றவர்களுக்கும் நான் சொன்ன இந்த ஜோதிட ரகசியங்கள் புரியும் என்று நினைக்கிறேன். பார்த்து படித்து தெரிந்து நோட்டுகளில் குறித்து வைத்து கொள்ளுங்கள். என்றைக்கு இருந்தாலும் ஒரு கல்வி என்பது நமக்கு என்றைக்கு இருந்தாலும் ஒரு எழுதி வச்சிருந்தோம்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.